2024 Engineering Counselingல உனக்கு இந்த காலேஜ்ல சீட்டு கிடைக்கும், உனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல சீட்டு கிடைக்கும், இல்ல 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 உனக்கு இந்த காலேஜ்ல சீட்டே கிடைக்காது, உனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல சீட்டே கிடைக்காது அப்படின்னு 1008 பேர் 1008 யூடியூப் சேனலை பார்த்து நீங்க குழம்பி போயிருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா ரியாலிட்டி என்ன தெரியுமா? வேக்கன்சி லிஸ்ட்னு ஒன்று வரும். இந்த வேக்கன்சி லிஸ்ட்டை வச்சு தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்க முடிவு பண்ண முடியும். ஒரே ஒரு Vacancy List வருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்க பல்வேறு வகையில வந்து பாத்தீங்கன்னா Vacancy List வரும். அதனால இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் Vacancy List பார்த்தாதான் சீட்டு இருக்கா இல்லையாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எதுல தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்ல www.tneaonline.org அப்படிங்கிற வெப்சைட்ல அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்க ஆன்லைன்ல தானே வெப்சைட் வழியா தானே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க. ஸோ இப்போ நம்ம மேட்டர் என்னன்னா, இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வேக்கன்சி என்ன மாதிரி வகைகள்ல வெளியாகுங்கிறத தெளிவா உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. TNEA கவுன்சிலிங்காக தனியா ஒரு whatsapp channel ஆரம்பிச்சிருக்கேன். இதுல கிட்டத்தட்ட ஒரு 13,000க்கும் மேற்பட்டோர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் Vacancy List தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை வந்து நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். Vacancy List பார்த்தாதான் நமக்கு இங்க சீட் இருக்கு, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன வேக்கன்சி வெளியாகும் தெரியுமா? இனிஷியல் Vacancy List general அப்படின்னு ஒண்ணு வெளியாகும். அதே போல இனிஷியல் Vacancy List 7.5 ரிசர்வேஷனுக்கு ஒண்ணு வெளியாகும். இந்த இனிஷியல் Vacancy List ஜென்ரலா வெளியாகுதுல, அதுல நீங்க என்னென்னலாம் பார்க்கலாம்னா, தமிழ்நாட்டுல இந்த 2024ல எத்தனை கல்லூரிகள் பங்கேற்க போகுது, அதுல எத்தனை கல்லூரிகள் அட்டானமஸ் ஆயிருக்கு, அதுல எத்தனை கல்லூரிகள்ல ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு, அதுல உங்க டிபார்ட்மெண்ட் நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போறீங்களோ உங்க கம்யூனிட்டிக்கு OC, BC, BCM, MBC, SC, SCA, எஸ்டிக்கு எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் சொல்றேன், பொதுவா இனிஷியல் Vacancy List ஜென்ரலா ஒண்ணு வெளியாகும். இனிஷியல் Vacancy List 7.5 ரிசர்வேஷன்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீட்டுல மொத்தமா எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கலாம். மொத்தமா எத்தனை இடங்கள் அப்படின்னு எல்லாருமே பாத்துக்கலாம். வெப்சைட்ல தான் வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல மிக விரைவில் அதை வெளியிட்டுருவாங்க. வெளியாயிடுச்சா, வெளியானதுக்கு அப்புறம் நீங்க பாத்துக்கலாம், இதுதான் இந்த வருஷம் மொத்தமா இவ்வளவு சீட்டு தான் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா, ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு கவுன்சிலிங் நடக்கும். இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு ஜூலை 22ஆம் தேதி 7.5ல வரக்கூடிய ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரெண்ட் ஏபிள்டுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்க போகுது. இந்த பக்கம் ஜூலை 25ஆம் தேதி ஜென்ரலா வரக்கூடிய ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரெண்ட் ஏபிள்டுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்க போகுது. இவங்களுக்கு நடந்து முடிந்த பிறகு அடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்து எப்படி வேக்கன்சி வரும்னா, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா ஒன்று வெளியாகும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி 7.5 ரிசர்வேஷனுக்கு ஒன்று வெளியாகும். அவங்கெல்லாம் எடுத்தது போக ஒன்றும் பெரிய லெவல்ல எல்லாம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல சீட் எடுத்துட மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு இருக்கு. அவங்க எடுத்தது போக இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலுக்கு வெளியாகும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி 7.5க்கு வெளியாகும். இதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 1 மாணவர்கள், ரவுண்ட் 1 மாணவர்கள் ஜென்ரலும் வருவாங்க, 7.5 வருவாங்க. இந்த வேகன்சியை பார்த்து வரக்கூடிய 29/7/2024 காலையில 10 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறா? ரவுண்ட் 1 மாணவர்கள் பண்ண போறாங்க. அன்னைக்கு காலையில தான் இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா வெளியாகும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆஃப்டர் வேகன்சி 7.5 ரிசர்வேஷனுக்கு வெளியாகும். இது வெளியாகுது. ரவுண்ட் 1 மாணவர்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்றாங்க. அப்புறம் ரவுண்ட் 1 முடிஞ்சு போச்சு. இது முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ரவுண்ட் 1 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா ஒன்னு வெளியாகும். ரவுண்ட் 1 ஆஃப்டர் வேகன்சி 7.5 ரிசர்வேஷனுக்கு ஒன்னு வெளியாகும். இந்த இதை பார்த்து யார் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்கன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள். ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க ரவுண்ட் 1 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா வெளியாகுதுல இதையும், ரவுண்ட் 1 ஆஃப்டர் வேகன்சி 7.5க்கு வெளியாகுதுல இதையும் பார்த்து ரவுண்ட் 2 மாணவர்கள், அதாவது ஆகஸ்ட் 10ஆம் தேதி காலையில வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு 10 மணிக்கு தான் Vacancy List வரும். நீங்க அன்னைக்கு தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க. அன்னைக்கு காலையில தான் 10 மணிக்கு வரும். இதை பார்த்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். இவங்க பண்ணி முடிச்சிட்டாங்களா? ரவுண்ட் 2 மாணவர்களும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரவுண்ட் 2 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா ஒன்னு வெளியாகும். ரவுண்ட் 2 ஆஃப்டர் வேகன்சி 7.5 ரிசர்வேஷனுக்கு ஒன்று வெளியாகும். இது வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா ரவுண்ட் 3 மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி காலையில 10 மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்க. அந்த ரவுண்ட் 3 மாணவர்கள் வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலையில 10 மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த ரவுண்ட் 2 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா வரக்கூடிய அந்த வேகன்சியையும் ரவுண்ட் 2 7 பாயிண்ட் அந்த 7.5 ஆஃப்டர் வேகன்சி வரப்போதுல அதையும் பார்த்து ரவுண்ட் 3 மாணவர்கள் ஆகஸ்ட் அதாவது 23ஆம் தேதி காலையில தான் உங்களுக்கு இந்த வேகன்சி வரும். இதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 3 மாணவர்கள் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். பண்ணி முடிச்சிட்டீங்களா? இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 ரவுண்டு முடிஞ்சிடும். 3 ரவுண்டு முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 3 உடைய வேகன்சி வரும். ரவுண்ட் 3 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா ஒன்று வெளியாகும். ரவுண்ட் 3 ஆஃப்டர் வேகன்சி 7.5க்கு ஒன்று வெளியாகும். இதை பார்த்து யார் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல வரக்கூடியவங்க, அதாவது துணை கலந்தாய்வு நடக்கும். அவங்களுக்கு எப்ப நடக்க போகுதுன்னா 6/9/2024 அன்னைக்கு நடக்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 ரவுண்ட்லயும் சீட்டு கிடைக்காதவங்க, Engineering Counseling apply பண்ணாதவங்க மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. இந்த 3 ரவுண்டு முடிஞ்ச பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய சீட்டை வரக்கூடிய 6/9/2024 அன்னைக்கு சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் நடக்க போகுது. அதுக்கு தனியா அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு அப்ளை பண்ற மாணவர்களுக்கு இந்த 3 ரவுண்டு முடிஞ்சு போன சீட்டை மிச்ச சீட்டை வந்து இந்த சப்ளிமெண்டரி மாணவர்கள் 6/9/2024 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இந்த சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் மாணவர்கள் பண்ணி முடிச்சிட்டாங்களா? முடிச்சதுக்கு அப்புறம் சப்ளிமெண்டரியில சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா வரும். சப்ளிமெண்டரி முடிஞ்ச பிறகு ஆஃப்டர் வேகன்சி 7.5 ரிசர்வேஷனுக்கு வெளியாகும். இது யாருக்காக வெளியாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா SCA to SC counselling வந்து கடைசியா நடக்கும். இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 10/9/2024 அன்னைக்கு நடக்க போகுது. இது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சில மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்சி மாணவர்கள்லாம் சீட்டே கிடைக்காது அப்படின்னு ஒரு பயத்துல இருப்பீங்க. எஸ்சி மாணவர்கள் யாரும் பயப்படாதீங்க. எஸ்சி ஏல இருக்கக்கூடிய சீட்டை எஸ்சி மாணவர்கள் எடுக்கலாம். ஒரு அருமையான வாய்ப்பு. அதாவது எஸ்சி ஏல இருக்கு பாத்தீங்களா சீட்டு, அந்த சீட்டை நீங்களும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ல பங்கேற்ற எஸ்சி மாணவர்கள் கூட மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்சிஏ சீட்டை எடுப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. எப்ப SCA to SC counselling வந்து பாத்தீங்கன்னா 10/9/2024 அன்னைக்கு நடக்க போகுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த மிச்ச வேகன்சி எல்லாம் பார்த்து எங்கெங்கெல்லாம் எல்லாமே முடிஞ்சு ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 எல்லாம் முடிஞ்சு மிச்சம் இருக்கக்கூடிய எஸ்சிஏல சீட்டு இருக்கக்கூடிய எஸ்சிஏ சீட்டை எஸ்சி மாணவர்கள் எடுப்பாங்க. இதுக்கு எந்த அப்ளையும் பண்ண வேண்டியதில்ல. எஸ்சி மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ப்புன்னு கூட சொல்லிக்கலாம். இவங்களுக்கு நடந்து முடியும். முடிஞ்சிருச்சா? 10ஆம் தேதி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் Engineering Counseling முடிஞ்சிரும். இப்ப இன்னொன்னு ஒண்ணு, இந்த ஒகேஷனல் மாணவர்கள் நம்மகிட்ட கேட்டுட்டே இருக்காங்க, சார் எங்களுக்கு எப்ப சார், எப்படி சார் எங்களுக்கு வரும் அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முதற்கட்டமா அவங்க ஒகேஷனல்ல வராங்கல்ல, அவங்களுக்கு இனிஷியல் Vacancy List ஜென்ரலா ஒண்ணு வெளியாகும். இனிஷியல் Vacancy List 7.5க்கு ஒண்ணு வெளியாகும். வெளியாகுதுல வெளியான பிறகு என்ன நடக்கும்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடக்கும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடக்குதுன்னா ஒகேஷனல்ல வரக்கூடிய 7.5 மாணவர்களுக்கு ஜூலை 22ஆம் தேதி ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரெண்ட்லி ஏபிள்டுக்கு நடக்க போகுது. அதே போல ஜூலை 25ஆம் தேதி ஒகேஷனல்ல வரக்கூடிய ஸ்பெஷல் அவங்கள வரக்கூடிய அந்த ex serviceman, differently abled, sports மாணவர்களுக்கு நடக்க போகுது. இது நடந்து முடிஞ்ச பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் ஒரே ரவுண்டாக ஒகேஷனல் நடத்தப்பட போகுது. ஒரே ரவுண்டு தான் ஒகேஷனல். அப்ப ஒரே ரவுண்டுனா இந்த ஒன்னா ரவுண்டு மாணவர்கள் எல்லாமே எங்க சீட் இருக்கு? ஒகேஷனலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கல்லூரிகள்ல தான் சீட் இருக்கும், எல்லா கல்லூரிகள்லையும் சீட் இருக்காது. நான் சொல்ற எல்லா காலேஜ்லயும் ஒகேஷனல்ல சீட் இருக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு சில கல்லூரிகள் தான். அதுக்கு நமக்கு வேகன்சியை பார்த்தாதான், அந்த இனிஷியல் வேகன்சியை பார்த்தாதான் தெரியும். சோ அதே போல இந்த ரவுண்டு ஒன்னா நடத்துறாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரலா ஒண்ணு வெளியாகும். அதே போல ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்ச பிறகு ஆஃப்டர் வேகன்சி 7.5க்கு ஒண்ணு வெளியாகும். இதை பார்த்து ஒகேஷனல் மாணவர்கள் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்ச பிறகு ஒகேஷனலா ஒரே ரவுண்டு தான் அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிக்கலாம். ஓகே, இப்போ நான் சொல்லிட்டேன், இது மாதிரி தான் நடக்கும் Engineering Counseling. நீங்க உங்களுடைய வேகன்சி எதுக்காக வெயிட் பண்ணணும்னு உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அதனால ஒழுங்கா உங்களுடைய வேகன்சி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளே இந்த காலேஜ் கிடைக்கும், அந்த காலேஜ் நடக்கும், இது அப்படி இது இப்படி கிடைக்காது, அது இதுன்னு சொல்றவங்க எல்லாத்தோடைய வாயையும் நீங்க மூடுங்க. நன்றி, thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.